வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன அவ்வளவு தைரியம்? மக்களவைத் தேர்தலில் தோல்வியடைந்ததை முழுமையாக தொண்டர்கள் மீது பழியை போட்டுவிட்டார். இந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை அதிமுகவினர்கள் வெற்றியடையாமல் போகிவிடும் என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் களத்தில் இறங்காமல் ஆளும் கட்சிக்கு சாதகமாகத்தான் இந்த இடைத்தேர்தல் வரும், ஆதலால் நாங்கள் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று மக்கள் மத்தியிலும் அதிமுகவின் தொண்டர்கள் மத்தியிலும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு புறக்கணிப்பதாக தெரிவித்துவிட்டார். நிச்சயம் இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு ஆளும் கட்சிக்கு சார்பாகத்தான் இடைத்தேர்தல் நடத்துமா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. அதற்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் நாம் சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவை முழுமையாக கைப்பற்றினார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் உடல்நலம் குறைவாக மருத்துவமனையில் உயிரிழந்தார். அவரது தொகுதியான ஆர்கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது அந்த இடைத்தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக தமிழகத்தில் அதிமுகவின் ஆட்சிதான் நடைபெற்றது. இதை கவனமாக பார்க்க வேண்டும். அப்பொழுது எதிர்க்கட்சியாக திமுக இருந்தது. ஆனால் அங்கு அதிமுகவும் வெற்றியடையவில்லை, திமுகவும் வெற்றியடையவில்லை. புதிதாக சுயேட்சையாக டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றியடைந்தது எப்படி? இந்த ஒரு வார்த்தையை நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு மக்கள் எப்படி எப்போ மாறுவார்கள், ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய சூழலும் உருவாகும். அதே சமயத்தில் சுயேட்சை வேட்பாளராக அங்கு வேட்பாளராக அறிவிக்கக்கூடியவர்கள் பரிச்சயம் செய்யப்பட்ட முகமாக இருந்தால் அவர்களது வாக்குறுதிகளும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் கவனத்தை ஏற்படுத்தினால் நிச்சயம் அவர்களுக்கு ஆதரவாகவே அங்கு ஓட்டுக்கள் விழும். ஆனால் அதிமுக இந்த முறை ஓட்டுக்கள் விழாததற்கு மிக முக்கியமான காரணம் இரட்டை இலை சின்னம்தான். ஏனென்றால் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருப்பதால் இரட்டை இலை சின்னம் எப்படியும் எடப்பாடிக்கு கிடைக்காது என்பது வழக்கறிஞர் மூலமாக தெரிவித்துவிட்டார். மேலும் இதை நேரடியாக தொண்டர்களிடம் கூறினால் நிச்சயம் அவமானமாக மாறிவிடும். ஆதலால் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக எடப்பாடி தெரிவித்துவிட்டார். இதன் காரணமாகத்தான் தற்பொழுது இருக்கக்கூடிய தென் மாவட்ட நிர்வாகிகளும் செயலாளர்களும் ஓபிஎஸ் அவர்களது பக்கம் முழுமையான ஆதரவுகளையும் தெரிவித்து வருகிறார்கள். ஏனென்றால் அதிமுகவை இனியும் எடப்பாடியை நம்பி செயல்பட்டால் இருக்கின்ற பதவியும் பறிபோகிவிடும். மக்களும் அதிமுகவை புறக்கணித்து விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தின் பின்னால் சென்று விடுவார்கள். இனி இதுபோன்ற தவறை செய்யக்கூடாது என்பதற்காக ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைப்பதற்கான பெரும் ஆதரவை திரட்டி வருகிறார்கள். இது ஓபிஎஸ்ஸிற்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவி பறிபோவதோடு அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.